பார்த்தீங்கன்னா யோகி அவயோகி யாரு, அதற்கு எந்த கோவில் வழிபாடு செய்யணும். இன்னொரு ஷார்ட் ரூட் இருக்கு. அதாவது ஒரு நேரங்காலம் அமைக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு லக்கணம் போயிட்டு இருக்கும் இல்லைங்களா? இப்போ என்ன லக்கணம் போயிட்டு இருக்குங்கய்யா? என்ன லக்கணங்க ஐயா? சரி, கடக லக்கணம் ஓடுது. இப்போ கடக லக்கணத்தில் அஞ்சாவது பாதம் எந்த பாதம்? கடக லக்கணத்தில் 9 பாதம் இருக்கு இல்லையா? அதில் அஞ்சாவது பாதம் எந்த பாதம்? பூச நாலாம் பாதம். இப்போ பூச நாலாம் பாதத்தை நீங்கள் டைம் குறித்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வெற்றி அமையும். ஒரு லக்கணம் போகுது அப்படின்னா நீங்கள் காலையில் அது முகூர்த்தமாக இருந்தாலும் சரி, ரிப்பன் வெட்டக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் சரி, நல்ல நிகழ்வு வெற்றியாக நடக்கணும் அப்படின்னா எந்த லக்கணத்தை போட்டு தரீங்களோ அதில் அஞ்சாவது பாதத்தை நீங்கள் குறித்து கொடுக்கறது தான் அதிர்ஷ்ட புள்ளி. அதே போல தான் ஐயா வந்து கோவில் சொன்னார். இப்போ கோவில்லையே இது இன்னும் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு எல்லாருக்கும் இருக்கும். ஒரு ராசி கட்டத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுடைய ஜனன காலத்தில் உள்ள ராசி கட்டத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் நிற்கக்கூடிய வீடு எந்த வீடுன்னு பாருங்க. அந்த வீடு எந்த திசைன்னு பார்த்தீங்கன்னா அந்த திசையில் உள்ள கோவில் தான் உங்களுக்கு வழிபடக்கூடிய கோவில். புரியுதுங்களா? அது சிறப்பு. தியாகராஜன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இப்போ வந்து இப்போது பாகம் பிரிக்கிறது, நிலம் பிரிக்கிறது, பூர்வீக சொத்து வர்றது, அதெல்லாம் எனக்கு வரணுங்கய்யா அப்படின்னு கேட்குறீங்க. நிறைய கொஸ்டின் இருக்குது. இப்போ வந்து பாகப்பிரிவினை, சொத்து பிரிவினை அப்படின்னாவே 5ஆம் இடம் கிடையாது, அது 6ஆம் இடம். ஏன்னா வந்து உங்களுடைய நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயமுமே 6ஆம் இடத்துல தான் இருக்குது. 6ஆம் இடத்துல நோய், கடன் மட்டும் கிடையாது. உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயமே வந்து 6ஆம் பாவம் தான் இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய பணமும் 6ஆம் பாவத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய சொத்தும் 6ஆம் பாவத்தில் தான் இருக்குது. அது நல்லபடியாக முடியுதா முடியலையா அப்படிங்கிறது 6, 8, 12 இது இந்த தொடர்பை வச்சு தான் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய சொத்துலேருந்து எல்லாமே தீர்மானிக்கக்கூடியது 6, 8, 12. 6, 8, 12 நல்லா இருந்தாவே வாழ்க்கையில் சாதிச்சிடலாம்.
நன்றி.
இதுவரை பொறுமை காத்து இங்கு அமர்ந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோல்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி.